வளர்பிறை தசமி, தேய்பிறை சஷ்டி.
ம். வளர்பிறை தசமி, தேய்பிறை சஷ்டி.
ஆமா, தேய்பிறை சஷ்டி. ஓ, இது கட்ட அலைஞ்சு போச்சு.
ரொம்ப இல்ல, அது நம்ம அழிச்சு அழிச்சு இது பண்ணோம் இல்லையா, அது கிளியரா இல்ல.
ஆ ஆ Okay okay. வளர்பிறை தசமி, தேய்பிறை சஷ்டி.
ம்.
இந்த சஷ்டி திதியில பிறந்திருந்தா வந்து இங்கே எழுதிடலாமா?
ஆ ஐயோ சாரி, நானு நானே நீங்க சொல்ற ஆர்வத்துல நீங்க கேட்டுட்டேன்.
ஆ ஓகே, சரிங்க மேடம், பரவாயில்ல. Okay okay.
வளர்பிறை தசமி.
தசமி மேடம், தேய்பிறை சஷ்டி. Okay madam. இந்த சஷ்டி திதிக்கு வந்து மேச வீடும் சிம்ம வீடும் திதி சூன்யமடையும்.
ம்.
தசமி திதிக்கு வந்து சிம்ம வீடும் விருச்சிக வீடும் வந்து திதி சூன்யமடையும்.
ம். நூத்தி தொண்ணூத்தி நாலு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனா அறுபத்தெட்டு லைக்ஸ் தான் பண்ணிருக்கீங்க. ஸோ எல்லாருமே லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க.
ஆமா, இது இது இதுல பிறந்த அந்த தசமி சஷ்டி இந்த இரண்டு திதிகளில் பிறந்த நேயர்கள் வந்து எது போன்ற பிரச்சனைகளை வந்து சந்திக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து ஒரு இடம் வாங்கியிருப்பாங்க.
ம். ம்.
இப்போ பிளாட் அங்கங்கே விற்கிது, அதில் முதலீடு பண்ணி வாங்கியிருப்பாங்க. அதில் ஏதாவது ஒரு பிரச்சனையில போய் மாட்டியிருப்பாங்க, சிக்கியிருப்பாங்க.
ம்.
ஒன்று விலை குறைவான இடத்துல போயிட்டு விலை அதிகம்னு சொல்லி விற்று வாங்கியிருப்பாங்க.
ம். ம்.
அல்லது அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எழுதுன்னு வந்து சண்டைக்கு வருவாங்க. இது வரைக்கும் எழுதுப்பா, நீ வந்து வாங்கிட்டு இருக்கிற அப்படின்னா, இல்லைப்பா எனக்கு வந்து இது வரைக்கும் தான் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அதில் ஒரு குழப்பம் பிரச்சனைகளை சந்திச்சுட்டு போகிறது.
ஆ. ஆ. ஓ.
ஆ அதே மாதிரி வீடு கட்டி வாடகைக்கு விட்டுருப்பாங்க.
ம்.
அதில் வந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் அட்வான்ஸ் பேசணும், இவ்வளோதான் வாடகை கொடுக்கணும்னு பேசணும், இப்போ இவ்வளோ கொடுக்கணும், இந்த முரண்பாடாக நடக்கிறது.
எது இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் வரும். ம்.
அதே மாதிரி இந்த அரசியல் வழி, அரசியல் வழி, பங்காளிகள் வழி, தந்தை தந்தை வழி உறவுகள் வழி, இது போன்ற பாதிப்புகள்லாம் இவங்களுக்கு வந்து ஏதாவது கொடுத்துட்டு இருப்பாங்க.
ம். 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 ம்.
இப்போ நிலத்துல பூர்வீகத்தை விட ஒரு பிரச்சனை இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி திடீர்னு இவங்க சொத்து பார்த்தா இவங்களுக்கே தெரியாம உயிரில் வச்சுட்டு இருக்கும்.
ஓ.
கடைசியில் போய் பார்த்தா அந்த சொத்தே இவங்ககிட்ட இருந்திருக்காது.
ஓகே.
அதுக்கப்புறம் பின்னாடி தெரிய வரும்.
ஆ.
அதனால கோர்ட்டு அடிதடி சண்டை இவங்களுக்குள்ள பங்காளிகளாக உருவாகி அதில் ஒரு பெரிய பிரச்சனையா போ போயிட்டு இருக்கும்.
ம். ஓகே.
அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இவங்க சந்திச்சுட்டு இருப்பாங்க. இப்போ இவ இவங்க என்ன பண்ணலாம்னா, அந்த தசமி சஷ்டியில பிறந்த அன்பர்கள் வந்து ஸ்ரீ நித்யா தேவதையை வந்து வழிபடணும் மேடம்.
ஸ்ரீ நித்யா.
ஆமா, ஸ்ரீ நித்யா.
ஓகே.
இந்த ஸ்ரீ நித்யா தேவதையை வந்து வழிபடும் பொழுது நிச்சயமா வந்து இது போன்ற பாதிப்புகளிலிருந்து அவங்க விலக முடியும். இது போன்ற பிரச்சனைகள் வராமல் வந்து தடுக்க முடியும்.
ஓகே.
இவங்க இவங்களுடைய காயத்ரி மந்திரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் நித்திய பைரவையை, ஓகே,
ஓகே. நித்ய
பைரவையை வித்மகே
பைரவே.
ஓம் நித்திய பைரவே வித்மகே நித்திய நித்தியாயை தீமகி நித்திய நித்தியாயை தீமகி தன்னோ யோகினி பிரசோதயாத்.
ம் நித்திய நித்திய நித்தியாயை தன்னோ இவங்களுக்கு மட்டும்தான் இப்ப மாத்திருக்கோம்.
ஆமா, இல்ல பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை அப்படி நித்தியம் இருந்தாலும் சரிதான்.
ஓகே, இல்லைனாலும் யோகினின்னு நீங்க போட்டுக்கோங்க.
அப்போ ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ போட்டுக்கலாம். Super madam. யோகினி பிரசோதயாத்.
ம்
இவங்க வந்து இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லிக்கலாம். ஐயா எனக்கு சொல்றது கஷ்டமா இருக்குதுன்னா ஓம் நித்திய பைரவிய நமக அப்படின்னு சுருக்கமா சொல்லிக்கலாம் மேடம்.
ஆ சூப்பர்.
ஆமா, இவங்களுக்கு வந்து என்ன நெய்வேத்தியம் நம்ம சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளு.
ம் ம் கருப்பு எள்ளு.
ஆமா, ப்ளஸ் எந்த பல வகையான பூக்கள், ப- பல வண்ண பூக்களை கூட இவங்க பயன்படுத்திக்கலாம்.
ஓகே ஓகே. சூப்பர் சாட் இருக்கான்னு கேட்டிருக்கீங்க ஐயா, ஒரு நிமிஷம்.
எதுவுமே கிடைக்கல. ஆ சரி.
சூப்பர் சாட் இந்த இதுல வந்து கிடையாது. அதனால நீங்க நாளைக்கு வந்து திரும்பவும் லைவ் இருக்கும், அதுல நீங்க பதிவு பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து கண்டென்ட் வீடியோன்றதுனால ஆ நாளைக்கு வந்து நம்ம சௌபாக்கிய மணிவண்ணன் ஐயா அவர்கள் வந்து பண்ணுவாங்க.
ஆ குருஜி பண்றாரு.
அந்த லைவ்ல நீங்க சூப்பர் சாட் வந்து கேட்டுக்கலாம். மத்தியானம் மத்தியானத்துக்கு மேல ஒரு ஒரு ஒண்ணுல இருந்து ஒன்றரை மணிக்குள்ள அந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதுல நீங்க சூப்பர் சாட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க மேடம், சூப்பர். இவங்களுக்கு வந்து கருப்பு எள்ளு மேடம் நெய்வேத்தியம்.
கருப்பு எள்ளு,
ஆமாங்க மேடம்.
கருப்பு எள் மலர்கள் எள் ஆ அது ஒன்றும் நல்லதுதான்.
ஆமா, அல்லது எள் உருண்டை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆ அப்படி யூஸ் பண்ணலாம். மலர்கள் வந்து பல வண்ண மஞ்சள் பூ, பல வண்ண பூக்கள்.
மஞ்சள், மஞ்சள் நிற பூ.
ஆ மஞ்சள் பூ. ஆ okay madam. அதை வந்து இவங்க வந்து பயன்படுத்தி இந்த ஸ்ரீநித்யா தேவதையை வந்து வணங்கும் பொழுது அந்த பாதிப்பிலிருந்து விலக முடியும்.
ஓகே.
அதே மாதிரி வந்து நான் தசமி திதியில் தான் பிறந்திருக்கேன், சஷ்டி திதியில் தான் பிறந்திருக்கேன், ஆனால் நான் பிறந்தது வந்து பவகரணத்தில் பிறந்திருக்கிறேன், நான் பிறந்தது வனிசை கரணத்தில் பிறந்திருக்கேன், நான் பிறந்த நாமயோகத்தின் அடிப்படையில் சுகர்ணம் சித்தி பிராமிய நாமயோகத்தில் பிறந்திருக்கேன், சோபனம் அர்சனம் சோம் நாமயோகத்தில் பிறந்திருக்கேன் அப்படின்னா இவங்களுக்கு இந்த திதியினால வரக்கூடிய தோஷங்கள் கிடையாது, பாதிக்காது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ம் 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 ஓகே, சூப்பர்.
ஓகே ஓகேங்க மேடம். ஆனாலும் இவங்களும் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த நித்திய காயத்ரி மந்திரங்களை வந்து உச்சரிக்கலாம், இந்த ஸ்ரீ நித்யாவை வந்து வணங்கலாம், தேவதையை வந்து வணங்கும் பொழுது அதற்குண்டான பலன்களும் இவங்களுக்கு வந்து இரட்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்க மேடம்.
ம் சூப்பர், நல்லது.
ஆ நம்ம நெக்ஸ்ட் இதுக்கு போயிடலாம் மேடம்.
ஓகே, அடுத்து ம்
இந்த திதி முடிஞ்சது, நெக்ஸ்ட் வந்து திதிக்கு போகலாம்.
அடுத்து.
நெக்ஸ்ட் திதி.